Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒரு தாயின் இருபது ஆண்டு போராட்டமும் வெற்றிக்கதையும். எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. மைதிலி ரெஜினோல்ட் அவர்களின் ஓட்டிச உலகில் நானும் என்னும் தன் வரலாற்று நூல் பலரும் பேசாத, பேசப்பட துணியாத விடயத்தை பேசுகிறது. எழுத்து வடிவில் தன்னுடைய இருபது ஆண்டுகால அனுபவங்களை நூல் வடிவில் எங்களுக்கு பாடமாக தந்திருக்கின்றார். இந்நூலினை வாசிக்கும் ஒவ்வொரு பெற்றோரும் நிச்சயமாக நம்பிக்கை அடைவர். ஓட்டிசம் இருக்கும் பிள்ளைகளை வளர்க்கும் பெற்றோருக்கான ஒரு யதார்த்த வாழ்வியல் கைநூலாகவும் இந்நூல் அமைந்துள்ளது. ஓட்டிசம் இருக்கும் பிள்ளைகளை வளர்ப்பதில் உள்ள சிக்கல்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் எவ்வாறு தமது அன்றாட வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும் என்பதற்கான ஒரு வெற்றி கதையாகவும் மைதிலி ரெஜினோல்ட் அவர்களின் ஓட்டிச உலகில் நானும் என்ற தன் வரலாறு என்ற புத்தகம் காணப்படுகிறது. உனக்கு தேவையான வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன என்ற விவேகானந்தரின் பொன்மொழிக்கு இணங்க தனக்கு தேவையான வலிமையை தனக்குள்ளேயே வளர்த்து கொண்ட ஒரு தாயின் தன் வரலாற்று கதையாகவும் ஈழத்து நூல்கள் வரிசையில் காணப்படும் இந்நூல் எங்கட புத்தகங்கள் வெளியீடாக வந்துள்ளது. உலகம் முழுவதும் நூற்றுக்கு ஒரு குழந்தை ஓட்டிசம் உள்ள குழந்தையாக பிறப்பதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. அதாவது உலகளாவிய சனத்தொகையில் ஒரு வீதமான மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஓட்டிச தொடர்புடனே உலகம் முழுவதும் வாழ்ந்து வருகின்றார்கள். ஓட்டிசம் என்பதற்கான தமிழாக தீரணியம், தன்னியம் என இருவேறு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. நூலாசிரியர் இந்நூலில் ஓட்டிசம் உள்ள பிள்ளைகளை தீரணியர்கள் என்று அழைக்கின்றார். பொதுவாகவே குழந்தைகளை கடவுளின் வடிவம் என்று குறிப்பிடும் வழக்கம் நமது மரபில் உள்ளது. இருப்பினும் விசேட தேவையுள்ள குழந்தைகளை நாங்கள் அவ்வாறு கருதுவதில்லை. உலகில் மனிதர்கள் மட்டுமின்றி பருமனில் சிறிய நுண்ணுயிர்கள் முதல் மனிதரை விடவும் மிகப்பெரிய தாவரங்கள், பறவைகள், விலங்குகள் என பல்வேறுபட்ட பல்வகைமைத்தன்மை கொண்ட உயிர்களை இந்த பூமித்தாய் சுமக்கிறாள். விஞ்ஞான ரீதியாக நோக்கினாலும் நாம் வாழ்கின்ற இந்த கோள் பல்வகையான உயிர்களை தன்னகத்தே கொண்ட ஒரு கோளாகவே காட்சியளிக்கின்றது. இவ்வாறு இருக்கும்போது மனித இனத்தில் காணப்படுகின்ற பல்வகைமைத்தன்மை கொண்ட ஒரே இனத்தை சார்ந்த நாமே இன்னும் இதை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றோம். ஓட்டிசம் என்பது மனிதரில் உள்ள பல வகையான தன்மைகளில் ஒரு வகையான தன்மையாகும். மூளையின் நரம்பு மண்டலத்தில் உள்ள செய்தி பரிவர்த்தனை மையம் சீரற்று இயங்குதலே இதற்கு காரணமாகும். இதன் காரணமாக உடல் மற்றும் மனத்திடம் சாதாரண மனிதர்களைப் போல இயங்கக்கூடிய நிலைமையில் இருக்காது.
பொதுவாகவே விசேட தேவை உடையோர் அல்லது மாற்றுத்திறனாளிகள் யாராகினும் அவர்களை பார்த்தவுடனேயே அவர்களுக்கு உதவும் மனப்பான்மை பலருக்கும் தோன்றிவிடும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக ஓட்டிச பிள்ளைகள் பலரின் உடல் தோற்றம் சாதாரணமானது போல் இருந்தாலும் மூளை விருத்தியில் ஏற்படும் சிறு மாறுபாடுகளால் அவர்களின் நடவடிக்கைகள் மற்ற பிள்ளைகளைப் போல் இல்லாமல் வேறுபாடாக இருந்துவிடுகின்றது. இதனால் அவர்களை சாதாரணமாக புரிந்து கொள்வது பல நேரங்களில் பெற்றோருக்கும் குடும்பத்தாருக்கும் மிகவும் கடினமான விடயமாக இருக்கும். இந்நூல் தனியே பிரச்சனைகளை குறித்து மட்டும் ஆராயாமல் அதற்கான தீர்வுகளையும் வழங்கி இருக்கின்றது. உண்மையில் இதனை வாசிக்கும் போது அருகிலிருந்து மைதிலி மற்றும் டினோஷின் வாழ்க்கையை திரைப்படமாக பார்ப்பது போன்ற உணர்வே ஏற்படுகின்றது. மைதிலி இலங்கையில் இருந்து திருமணம் முடித்து சுவிஸ் நாட்டிற்கு உறவுகளை விட்டு சொந்த நாட்டை விட்டு செல்வதில் இருந்து கதை ஆரம்பிக்கின்றது. இந்நூலில் மனதின் மொழி மௌனம் என்ற ஒற்றை வார்த்தையில் தன்னுடைய தனிமை வாழ்க்கையை நமக்கு புரிய வைக்கின்றார். குழந்தை டினோஷ் பிறப்பதிலிருந்து மெல்ல மெல்ல வாழ்வியல் மாறுவதையும் அழகாக குறிப்பிட்டிருப்பார். பிள்ளை பெற்றுக் கொள்வது என்பது அம்மா, அம்மம்மா, பாட்டிகள், சின்னம்மாக்கள், பெரியம்மாக்கள், மாமிகள், பக்கத்து வீட்டு அக்காக்கள், அன்றிகள் என எமது சமூகத்தில் பெற்றவர்களாலும் சுற்றவராலும் வரவேற்புடன் கொண்டாடப்படும் நீண்டதொரு மகிழ்வுக்கான செயல்முறை அந்நிகழ்வு. உறவுக்காரர்களை ஒன்று சேர்க்கும் குடும்ப பெருவிழா அது. புது வரவினால் அந்த வீடு ஆனந்தக்களை கட்டிவிடும். பெற்றவளின் உச்சி குளிர்ந்துவிடும். சுடுதண்ணி வச்சுக்கொண்டு ஓடிவா தங்கச்சி, பச்சை உடம்புக்காரிக்கு குளிக்க வார்க்க என்று கிணற்றடியில் இருந்து அம்மம்மா சொல்வா என நீண்டு செல்லும் உணர்வலைகளில் புலம்பெயர் தேச தனிமை வாழ்வில் இது பெரும்பாலான கொண்டாட்டங்களை பறித்து கொண்டதை உணர முடியும். பிறக்கும் போதே தனிமையில் இருந்த டினோஷுக்கு தனியான உலகமும் இருந்தது. பொதுவாக குழந்தைகளில் காணப்படுகின்ற வளர்ச்சி படிநிலைகள் டினோஷில் மிகவும் தாமதமாகவே காண முடிந்தது. அப்போதெல்லாம் ஓட்டிசம் குறித்த விழிப்புணர்வு இல்லாத நிலைமையால் செய்தவறியாது தமக்குள்ளேயே பெற்றோர்கள் சமாதானம் தேடிக்கொள்கின்றார்கள். இது பெரும்பாலான குடும்பங்களில் இன்றும் நிகழ்கின்ற வேதனையான விடயமாகும். ஓட்டிசத்தை பொறுத்தவரையில் முற்றாக சீர்படுத்தக்கூடிய நிலையை இன்னும் மருத்துவம் எட்டவில்லை. ஆனாலும் இன்றும் கூட நம்மிடையே பெரிதாக இவ்விடயத்தில் விழிப்புணர்வு இல்லை என்பதும் மறுக்க முடியாத உண்மையாகும். ஒரு கட்டத்தில் தன்னுடைய பிள்ளைக்கு ஓட்டிசம் இருப்பது தெரிய வரும் போது எல்லோரையும் போல உடைகின்ற மைதிலி பின்னர் எவ்வாறெல்லாம் தன்னுடைய பிள்ளையை சாதாரண வாழ்க்கைக்கு பழக்கி எடுக்க முடியும் என்று தேடி தேடி முயற்சித்து தொடர்ந்து அதில் வெற்றியும் காண்கின்றார். தன்னுடைய வாழ்க்கை குறித்து அவர் கழிவறை பழக்கங்களில் கண்ட வெற்றி, அயல் வீட்டு அழுத்தங்களை கையாளுதல், வேறொருவர் கண்ணோட்டத்தில் நான், தீரணியம் அறிமுகம் ஆகிய தலைப்புகளில் விரிவாக தன்னுடைய வெற்றியை கூறுகின்றார். மேலும் தன்னுடைய மகனுக்கு பின்னால் தான் ஓடுவதாக தன்னை எவ்வாறு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதற்கு தயார்படுத்தி கொண்டார் என்பதையும் தன்னுடைய முயற்சிகள் மற்றும் அனுபவங்கள் ஊடாக கூறுகின்றார்.
குறிப்பாக யோகாசனம், சமூக ஒன்று கூடல்கள், சமூக சேவைகளில் ஈடுபடல், தமிழ் பாடசாலையில் தீரணிய பிள்ளைகளுடன் பணியாற்றிய அனுபவம் ஆகியவற்றினூடாக தனக்குரிய மனத்திடத்தையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டுள்ளார். மேலும் இந்நூல் ஊடாக பெற்றோரின் வாழ்வியல் மாற்றங்கள், நேர முகாமைத்துவம், பெற்றோர் மற்றும் சகோதரர்களுக்கு ஏற்படுகின்ற உளவியல் சிக்கல்கள், அவற்றை எவ்வாறு சமநிலையில் பேணுவது, எவ்வாறு வாழ்க்கையை திட்டமிடுவது, மேலும் எவ்வாறு தீரணிய பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது என்பது தொடர்பாகவும் எளிமையான மொழியில் அனைவருக்கும் விளங்கக்கூடிய வகையில் கதை வடிவில் எழுதியுள்ளார். நிச்சயமாக அனைவரும் வாசித்து பயன்பெறக்கூடிய ஒரு நூல். மைதிலியின் தன் வரலாற்று கதையினை நூல் வடிவில் வெளியிட்ட எங்கட புத்தகங்கள் நிறுவனத்திற்கும் இந்நூலுக்காக பணியாற்றிய அனைவருக்கும் பாராட்டுக்கள். நன்றி.